இப்போ இந்த எலி நாம் என்ன பண்ணுறோம்னா காட்டிலேயே விட்ருவோம், சுதந்திரமாக திரிட்டு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முள்ளெலி வேட்டை. அதாவது இந்த எலி வந்து ஒரு அரிதான எலி. பார்த்திங்கன்னா நம்ப இருக்காது, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. மிந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முள்ளெலியினுடைய தோலத்தை நம்ம குழந்தைகளுக்கு புகையெல்லாம் போடுவாங்க. இப்போ நாம் அந்த முள்ளெலி ஒரு பக்கம் இருக்குது, நான் பார்த்துட்டேன். ஒரு பக்கம் வங்கு வரைச்சி ஏன்னா நேற்று மழை பெஞ்சுது, புது மண்ணாக இருக்குதுன்னு வாக்குங்காட்டி அது வங்கு இவ்வளவு தான் பறிக்கும், அதிகமாக பறிக்காது, கொஞ்சம் தூரம் தான் பறித்து உள்ளே படுத்துருக்கு. இப்போ அந்த முள்ளெலி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த முள்ளெலி பிடிச்சி வீடியோவுக்காக மட்டும் பிடித்து பிறகு காட்டிலேயே விடப்படும். நீங்கள் அதையும் காட்டுற கடைசியில். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த முள்ளெலி எப்படி படுத்துருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். அந்த வங்கில் தான் முள்ளெலி இருக்குது. இதை பார்த்தீங்களா, மண் வந்து புது மண் தள்ளி இருக்குது பாருங்க. நேற்று மழை பெஞ்சதுனால ஈரமாக இருக்குது, முள் இருக்குது. அந்த நேரு கையை குத்தி போடு, பார்த்து எடுக்கணும். இந்த பாருங்க, தெரியுதுங்களா முள்? முள் தெரியுதுங்களா? இதா பாருங்க, தெரியுதுங்களா? வாடா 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 வாடா. இதை பார்த்தீங்களா, இதுதான் முள்ளெலி. மிந்தி பார்த்தீங்கன்னா இந்த இந்த முள்ளை குழந்தைகளுக்கு அதாவது சாம்பிராணி குடிக்கிற மாதிரி இந்த முள்ளை போட்டு பிடிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய எலி இல்லை, இது வந்து குட்டி. பெரிய எலி பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் வரும். இது பார்த்திங்கன்னா குட்டி எலி. இதை பாருங்க. ஆனால் இது கையவோ ஒன்றும் கடிக்காது, முள்ளு தான் குத்து. இங்கே பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. ஆனால் இந்த எலி வந்து ஒரு அரிதான ஒரு எலி, நமக்கு இருக்காது, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இது வந்து குட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதத்து குட்டி வரும்னு நினைக்கிறேன். எப்படி நடந்து ஓடுறாரு பாருங்க. ஓடுற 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 ஓடுற.
இல்லைங்க, அது காலில் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்க, எப்படி சுருட்டிக்கிச்சு பாருங்க. ஓடு ஓடு ஓடை. இந்த எலி பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் முக்கால்வாசி பேர் பார்த்துருக்க மாட்டேங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த video. இந்த எலி நம்ம அடித்தோ கொல்றதோ ஒன்றுமில்லை, இது இப்படியே விட்டுருவோம். ஏன்னா இது வந்து ஒரு அரிதான விலங்கு, ரொம்ப கம்மியாகத்தாவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நைட்டு தான் வே வேட்டையாடு. காது பாருங்க, சோறுக்குது பாருங்க, காதை பாருங்க. பாருங்க, நம்ம பிடிச்சோம்னா இப்படி சுருண்டுக்கு, எப்படி சுருண்டுக்குச்சு பாருங்க. ஆனால் அழுங்காத பிடிச்சோம்னா தூக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
இப்போ இந்த எலி நாம் என்ன பண்ணுறோம்னா காட்டிலேயே விட்ருவோம், சுதந்திரமாக திரியிட்டு. இதுதான் பாருங்க முள்ளெலி. இப்போ இதை காட்டிலேயே விட்ருவோம், சுதந்திரமாக அதனுடைய வாழட்டும். சரி, நாம் போகலாம். அது ஜாலியாக காட்டில் உலாவட்டும். சரி, பாய் பாய்.